வணக்கம், Seetha's pages. Bigg Boss season 8 முடிஞ்சது. முடிஞ்சு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. சரி, நான் வைண்ட் அப் பண்ணிட்டேன், பேசிட்டு கூட முடிச்சிட்டேன். ஆனாலும் நீங்கள் சோஷியல் மீடியாவில் போனீங்கன்னா இதே இன்டர்வியூஸ் தான் போயிட்டுருக்கு, இதே பேச்சு. எங்கே யாரை பார்த்தீங்கன்னாலும் இதை பற்றி தான் பேசுகிறாங்க. ஸோ திருப்பியும் இதை பற்றி ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். ஸோ எல்லா இன்டர்வியூஸும் நான் பார்த்துட்ருக்கேன் மோஸ்ட்லி. இதில் முக்கியமாக சில பேருடைய இது மட்டும் சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் ஜாக் பற்றி சொல்லியே ஆகணும். ஜாக் வந்து வெளியில் வந்தாங்க. வெளியில் வந்தவங்களை வந்து அன்றைக்கி நைட்டு இன்டர்வியூ பண்ண ஆரம்பித்து விடிய காலையில் 4 மணி வரைக்கும் அந்த இன்டர்வியூ போயிட்டே இருந்தது. ரொம்ப அவங்க வந்து எந்த அளவுக்கு அவங்கள நேசித்த மக்களுக்காக உடனடியாக அவ்வளோ நேரம் முழிச்சிட்டு எல்லாருக்கும் பதில் சொல்லிகிட்டு இருந்தாங்கன்றது பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடுத்த நாளும் தொடர்ந்தது. அது மட்டும் இல்லை, அவங்க பதில் சொல்கிறது மட்டும் இல்லை, அவ்வளோ பேர் காத்திருக்காங்க. அவ்வளோ பேர் காத்திருந்து ஒரு ஒருத்தரும் பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு மக்களுடைய அன்பை பெற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இன்டர்வியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இது நான் சொல்கிறது பாட்காஸ்ட் மாதிரி அதில் போயிட்டு இருந்தது. இன்டர்வியூஸும் நான் பார்க்குறேன். இன்டர்வியூஸில் பார்த்தீங்கன்னா சில கேள்விகள்லாம் கேட்கப்படுது அவங்கக்கிட்ட. அவங்க வந்து மஞ்சரியை பற்றி சொல்லும்பொழுது சொல்கிறாங்க, மஞ்சரி பார்த்தா எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குது, அவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சுருக்காவோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட அந்த விஷயங்கள்லாம் நான் கற்றுக்கிட்டேன் நிறையா அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒருத்தர்கிட்ட வந்து சிறப்பாக இருக்குது, அதை நம்ம கற்றுக்கணும் அப்படின்றது ஒன்று இருக்குது அவங்கக்கிட்ட அப்படின்னு நான் பார்க்குறேன். அடுத்ததாக வந்து ஜெஃப்ரி அண்ட் சத்யா பற்றி கேட்டாங்க, சிரிக்கிறத பற்றி கேட்டாங்க. அதுக்கும் அவங்க சொன்னாங்க, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும், அதை பற்றி நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. தப்பாக கூட அவங்க சொல்லலை. நான் வந்து பிக் பாஸ் கிட்டேயும் விஜய் சேதுபதி சார்கிட்டேருந்தும் ஏதாவது நம்மளை பாசிட்டிவாக நம்மளை பாராட்டி வராதான்னு ஒரு ஒரு வாரமும் காத்துட்ருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த பெட்டி எடுத்ததை பற்றி பேசும்போது கூட அவங்க சொன்னாங்க, இது வந்து எதுக்காக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னும் போது, இது வந்து நான் மக்களுக்காக தான் எடுத்தேன் அப்படின்றாங்க. என்னை நம்பி இவ்வளோ பேர் ஓட் போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் அதை ஓடி போய் நான் எடுக்காமல் இருந்தால் அதை ஒரு அவமரியாதையாக நினச்சேன், நான் செய்யணும் அதை நினச்சேன், அதனால தான் செஞ்சேன் அப்படின்னு. பட் ஆனால் 102 நாள் இருந்த வீட்டை வந்து நான் விட்டுட்டு போகிறேன்னு நினச்சது என்னால் தாங்க முடியல, அதுதான் நான் ரொம்ப அழுதேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது வெளியில் போன உடனேயே அங்கே டெக்னிக்கலாகவோ என்னமோ ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த 2 யங்ஸ்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க, கிரேட் மேடம், நீங்கள் வந்து பயங்கர இன்ஸ்பிரேஷன் எங்களுக்கு, ரொம்ப பிரமாதமாக விளையாடுனீங்கன்னு ரொம்ப பாராட்டி சொல்லியிருக்காங்க. அப்போ தான் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு அந்த ஃபீட்பேக் கிடச்சிருக்கு. அப்புறமா தான் வெளியில் போய் பார்த்தா அப்படியே அன்பு வெள்ளம், அப்படியே அவ்வளோ பேருடைய அன்பு.
வந்து அவங்கள ரொம்ப மூவ் பண்ணி வச்சிருச்சு. ஸோ இந்த சீசன் வந்து நான் சொல்கிற மாதிரி இது சைக்கலாஜிக்கல் சீசன் அப்படின்னு சொல்கிறது, இது வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். என்றது இவங்களுடைய கான்ஃபிடென்ஸை உடைக்கிறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணாங்க. ஒரு ஒரு வாரமும் நாமினேட் பண்ணுறாங்க, எப்போவுமே அவங்க தளரல, எப்போவுமே ஜனங்க ஓட்டு போட்டுகிட்டே இருக்காங்க. புதுசாக வந்த 8 பேரை உள்ளே அனுப்புனாங்க, அவங்களும் வந்து எவ்வளோ பேசுனாங்க, எதுக்குமே மைண்ட் பண்ணிக்கல. ஆனால் இவங்களை வந்து எல்லாரும் ஓடிட்டாங்க, நீங்கள் மட்டும் உங்களுடைய வேலையை செய்யலை அப்படின்னு சொல்லி அவங்கள ஒரு சைக்கலாஜிக்கலாக தட்டி தான் ஒரு ட்ராப் மாதிரி தான் அதில் விழுந்தாங்க. ஆனால் நான் நினச்சது என்னென்னா, இது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது செய்தில்லைன்னா அவங்க கிரேட்டாக தான் இருந்திருப்பாங்க. அது ரயான் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். அது ஓடவே தான் அவங்களுக்கு இன்னுமே ஒரு படி மேலே போயிட்டாங்க. அவங்கள சாதாரணமாக பிடிக்கிறவங்க எப்பவும் பிடிச்சிட்டு தான் இருக்குது, ரொம்ப பிடிக்குதுன்னு தான் இருக்காங்க. அவங்கள வந்து சாதாரணமாக பார்த்தவங்க கூட வந்து இந்த ஒரு நிகழ்ச்சியில் அவங்க எல்லாருக்குமே பிடிச்சி போயிடுச்சு அவங்கள. இப்படி ஒரு லேடி வந்து இவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ஸாக இவ்வளோ ஓடி எடுத்துகிட்டு தான் வருவேன் அப்படின்னு போயிட்டு வந்திருக்கிறாங்க. இவ்வளோ நேசிக்கிறாங்க, அந்த வீட்டில் இருக்கணுன்றது அவ்வளோ ஆசைப்படுறாங்க. இதெல்லாம் வந்து அதுவும் ஒரு ஒரு வாரமும் நாமினேட் ஆகி இவ்வளோ கஷ்டப்பட்ட பொண்ணு அப்படி ஜனங்க ஓட்டில் போகாமல் இப்படி போகிறாங்கன்றது வந்து எல்லாருக்குமே ஒரு சாஃப்ட் கார்னர் வந்துருச்சு அவங்க பேரில் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எல்லாம் பேசுகிறவங்க எல்லாருமே உங்களை ரோல் மாடலாக வச்சுக்கணும், ரோல் மாடலாக வச்சுக்கணும்னு சொல்கிற அளவுக்கு அவங்க ஒரு பர்சனாலிட்டியாக மாறிட்டாங்க அவங்க. இதில் வந்து உண்மையாக கோவா கேங் தான் ராக்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். கோவா கேங் வந்து ஜாக் வந்து அப்படியே மக்கள் மனசில் உட்காந்துட்டாங்க. ரயான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து டிடிஎஃப் வந்தார், ப்ளஸ் பயங்கர பாப்புலர் ஆகிட்டார். அதே மாதிரி நல்ல பேர் எடுத்துட்டார், படம்லாம் அவருக்கு ரிலீஸ் ஆகுது, எல்லாமே வருது. அதே மாதிரி சௌந்தர்யாவும் பார்த்தீங்கன்னா ரன்னர் அப் ஆகிட்டு அவங்களும் ஒரு நல்ல பேர் வாங்கிட்டாங்க. ஜெஃப்ரி மட்டும் இவங்களை ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டு போகாமல் இருந்திருந்தால் ஜெஃப்ரி கூட இதில் எங்கேனா இருந்திருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நல்ல பழக்கங்கள் கற்றுக்கிறது ரொம்ப முக்கியம் நம்ம கூட இருந்துட்டு. அது அடுத்ததாக சொல்லணுன்னா ரயான் இன்டர்வியூவில் பார்த்தேன். ரயான் இன்டர்வியூவில் என்ன சொல்கிறார் அவருன்னா, டிடிஎஃப்ல வந்து ஜெயிச்ச பிறகு நீங்கள் ரொம்ப ஸ்பீட் ஆகிட்டீங்கன்னும் போது அவர் சொல்கிறாரு, அப்படி இல்லை, எனக்கு வந்து அப்போ உள்ளே வந்தவர் அவர் சிங்கம், அவர் தீபக்குடைய ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டு போனார், எவ்ரிடே ஒரு சினிமா ரிலீஸ் ஆகிற மாதிரி நீங்கள் இந்த சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னார். அது ரொம்ப எனக்கு உறுத்திடுச்சு, ஐயோ இவ்வளோ நாள் மிஸ் பண்ணிட்டோமே, இனிமேல் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன். அதே மாதிரி தீபக் அண்ணா நிறைய ஃபீட்பேக்ஸ் கொடுத்தாரு எனக்கு, எப்படி பண்ணணும்லாம் நிறைய சொல்லி கொடுத்தாரு, அதெல்லாம் எடுத்துக்கிட்டேன். அதோட முத்து வந்து எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலே ஒரு அட்வைஸ் பண்ணார். அட்வைஸ் இல்லை, பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்குது அப்படின்னு இவர் சொன்னபோது அவர் சொல்லியிருக்காரு, ஒரு நாள் போதுண்டா எல்லாத்தையும் மாற்றிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவர் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிற நாட்களை பாசிட்டிவாக நல்லா பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதே மாதிரி இவங்க சௌந்தர்யாவை கேட்கும்போதும் சௌந்தர்யாவும் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக, 3 பேருக்குமே இருந்த ஒற்றுமை அதுதான், எல்லாம் பாசிட்டிவாக தான் சொல்கிறாங்க, யாரை பற்றியும் நெகட்டிவிட்டி இல்லை.
புறம் பேசுகிறது ரொம்ப ரொம்ப கம்மி இவங்க. ஜாக் சுத்தமாக பேச மாட்டாங்க. ரேயான் கூட அவ்வளோ இல்லை. சௌந்தர்யா அங்கங்கே பேசியிருப்பாங்க. ரொம்ப தப்பாலாம் அவங்க பேசுனது கிடையாது. முன்ன சொன்னது தான் பின்னால் சொல்லியிருப்பாங்க, அவ்வளோதான். சௌந்தர்யாவை பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யாவும் இன்டர்வியூஸில் வந்து இவர் விஷால் வந்து உங்களை பற்றி இப்படி பேசியிருக்காருன்றதை பற்றி பேசும்போது அவங்க சொல்கிறாங்க, நான் எல்லாரும் இதையே சொல்கிறதுனால நான் போய் பார்த்தேன், வருத்தமாக தான் இருந்தது எனக்கு. ஆனால் தான் அவன் சாரி சொல்லிட்டானே, அதுக்கப்புறமா நல்ல ஃப்ரெண்ட் ஆகிட்டானே அப்படின்னு தான் சொல்கிறாங்க. யார் இந்த 3 பேருமே எவ்வளோ உண்மையாக சொல்லணும்னா ஜாக்குக்கெலாம் ரொம்ப வன்மம் இருந்திருக்கணும், ஆனால் அது இல்லை. அது ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம். சௌந்தர்யா வந்து ஓரளவுக்கு விளையாடினாங்க, கேம்லலாம் போய் விளையாடல அவங்க. அதே மாதிரி அவங்களுடைய முகபாவங்கள் தான் அவங்கள ரொம்ப பாப்புலர் ஆக்கிச்சு அப்படின்னு சொல்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ரயான் கூட அந்த ஒரு இன்டர்வியூவில் சொன்னார், அது போதும்னு நினைக்கிறேன். ஏன் அவங்க ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு டெக்னிக் வச்சுருக்காங்க, அவங்க அந்த முகபாவத்தினால வந்திருக்காங்க, அது எப்படி நம்ம தப்புன்னு சொல்ல முடியும்? அதை நம்ம பண்ண, இப்போ நான் பண்ணேன்னா யாருன்னா ரசித்து பார்ப்பாங்களா? அவங்க பண்ணால் ரசித்து பார்த்தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார் அவர். அதே மாதிரி இவங்க வந்து நான் வெளியில் நிறைய கேட்டேன், எப்படி இவங்க பவி வந்து இவ்வளோ வர அளவுக்கு எப்படி வந்தாங்க அவங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. அவங்க வந்து ரொம்ப தெரிஞ்சது வந்து இந்த டெவில் டாஸ்கில் தான் அவங்க பொறுமை ரொம்ப தெரிஞ்சது. அதை தவிர ரொம்ப பெருசாக இல்லாத மாதிரி தான் எனக்கு இருந்தது ஃபீலிங். எப்படி வந்தாங்க அப்படின்னு கேட்கும்பொழுது நிறைய பெண்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, பாவம் அவங்க ரொம்ப பொறுமையாக இருக்காங்க, பொறுத்து போகிறாங்க, அவங்க குடும்பத்தையே அவங்க தான் காப்பாற்றுறாங்களாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள அப்படின்னு தான் நிறைய பேர் சொன்னாங்க. அதே பார்வை தான் சில ஆண்கள்கிட்டையும் அதே தான் இருக்குது, ரொம்ப பொறுமையான பொண்ணு, நல்ல பொண்ணு அப்படின்ற பார்வை இருக்குது. ஸோ பெண்கள் வந்து இன்னுமே இந்த பேட்ரியார்கல் சொசைட்டியில் நிறைய அழுத்தத்தில் தான் இருக்காங்க. ஸோ இந்த பெண்கள்லாம் வந்து பவித்ராவை பார்க்கும்போது நம்மளை மாதிரின்னு நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால அவங்களுக்கு வந்து அந்த ஓட்டு நிறைய போயிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை தவிர வந்து விஷால் இன்டர்வியூ இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. விஷால் இன்டர்வியூலேயும் கேட்குறாங்க, அது முக்கியமான கேள்விகள்லாம் சொல்லணும். ஜாக்கை எதுக்காக நீங்கள் திருப்பி திருப்பி நீங்கள் நாமினேட் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவர் சொல்கிற பதில் வந்து நிச்சயமாக கன்வின்சிங்காக இல்லை. அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு விஐபி ஃப்ரெண்டுன்னா எனக்கு ஜாக் தான், அவங்க தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டானாங்க அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு முன்னையே தெரியும், அதனால் ஜாக்கை நான் போட்டால் பிரச்சனை வராது, அதனால தான் நான் ஜாக்கை போட்டேன்னு சொல்கிறாரு. இது ஒரு ரீசன்னு ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் சொல்ல முடியுமா? அப்படி ஒரு பதில் சொல்கிறார் அவர். அடுத்தது தர்ஷிகா பற்றியும் கேட்குறாங்க அவங்க. தர்ஷிகா பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து அந்த எண்ணத்துலேயே ஆரம்பிக்கல, நாங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருந்தோம், அவங்க வந்து அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஆங்கிள் தான் இருந்ததே தவிர அவங்க ஆங்கிள்லேருந்து நான் அதை பார்க்க தவறிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னா அவங்க வந்து ஊட்டி விடுறது, நான் ஃபஸ்ட்லேருந்தே ரொம்ப கடுமையாக இவங்கள சொல்லிகிட்டு இருந்தேன். இவங்க ஊட்டி விடுறது, திருஷ்டி சுற்றி போடுறது, இது வந்து உண்மையாக சொல்லணும்னா என்ஜாய் பண்ணார் அவர், ஃபுல்லாக என்ஜாய் பண்ணார். என்ஜாய் பண்ணிவிட்டு கடைசியில் பாவம் அவங்கக்கிட்ட அந்த ஒரு ஏன் அப்படின்னு முதல்லயே சொல்லலைன்னு சொன்னால் என்ன சொல்கிறாருன்னா, முதலையே நான் இதை சொல்லியிருந்தேன்னா அவங்க உடஞ்சி போயிருப்பாங்க, இந்த ஆட்டத்துலேருந்து போயிட்டுருப்பாங்களேன்றதுக்காக தான் சொல்லேன்றாரு. இவ்வளோ வளர்த்துட்டு சொல்லும் பொழுது இதை விட பெரிய பாதிப்பு இருக்காதா? அது அவர் கேட்கும்போது, இன்டர்வியூவில் கேட்கும்போது, அம்மா அது எனக்கு தெரியல அப்போன்னு தான் சொல்கிறாரு. சொல்லிவிட்டு எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கே வரல. எப்படி உங்களுக்கு ஃபீலிங் வரலன்னா அவங்களுக்கு வருதுன்னு கூடவா தெரியல. அவங்க வந்து சொல்லவே சொன்னாங்க, ஓப்பனாக சொன்னாங்க, நான் யாரையுமே இப்படி நேருக்கு நேராக வந்து ஹக் பண்ணது கிடையாது, எல்லாரையும் சைடில் தான் நான் ஹக் பண்ணுவேன், உன்னை மட்டும்தான் இப்படி பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அது கூடவா ஒரு மனுஷனுக்கு புரியாது? அவங்க அப்பாவே கரெக்டாக சொன்னார். விஷால் அப்பா வரும்போது சொன்னார், அவன் எப்போவுமே நிறைய பெண்கள் கூட தான் அவன் வருவான் வீட்டுக்கு, இதில் எதை சொல்லுவான், கல்யாணம் பண்ணிக்கேன்னு சொல்லுவான்னு நினச்சிட்டு நினச்சி பாப்பா இது வரைக்கும் சொல்லலைன்னு சொன்னார். அது மாதிரி இங்கேயும் வந்து இது மாதிரி பண்ணிட்டார். அப்போவே வந்து பவித்ராவும் ஆனந்தியும் போய் கேட்குறாங்க, அன்ஷிதாவையும் கேட்குறாங்க, நீ வந்து கொஞ்சம் ஜெலஸ் ஆகிற மாதிரி பொசசிவாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அன்ஷிதா வந்து ஐயோ நான் ஒரு கெட்ட பேர்லேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன், நான் வந்து அதிலெல்லாம் விழமாட்டேன், நான் அப்படிலாம் போக மாட்டேன் அப்படின்லாம் சொன்னவங்க என்றைக்கு தர்ஷிகா வெளியில் போனாங்களோ அன்றைக்கே திருப்பி ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அவர் கேட்குறாரு இன்டர்வியூ பண்ணுறவர், நீங்கள் வந்து அவங்க திருப்பியும் தர்ஷிகா உள்ளே வரும்பொழுது நீங்கள் அன்ஷிதா கிட்ட இவ்வளோ க்ளோஸாக இருக்கீங்களே, அதுக்கு அவங்களுக்கு மனசு வருத்தப்படும்னு உங்களுக்கு தெரியலையான்னு கேட்டால் இப்போவும் சொல்கிறாராம், அதை வந்து இன்சிஸ்ட் பண்ணுறாராம், நான் உன் மேலே அப்படி இல்லைன்னு இன்சிஸ்ட் பண்ணுறதுக்காக இப்படி காட்டுறேன். இதெல்லாம் ரொம்ப தப்பாக இருந்தது. இது வந்து ஒன்று ஒரு தப்பான ஒரு ஆளை வந்து இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க தான். தேர்டு கேட்டகரி வரைக்கும் கொண்டு வந்தது எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. பட் அதுக்கு வந்து ஓட்டிங் வந்து நிறைய விஜய் டிவி தான், விஜய் டிவி ஃபேன்ஸு, அவருடைய சீரியல் ஃபேன்ஸு, இவங்க எல்லாம் கொண்டாந்துட்டாங்க அவர் இவ்வளோ தூரத்துக்கு. ஏன்னா டிசர்விங்னு பார்த்தா முத்து இன்னும் இன்டர்வியூஸ் கொடுக்கல. முத்துவை பற்றி நான் ஒன்றும் சொல்லலை, முத்துவை பற்றி எல்லாருக்குமே தெரியும், அதனால் நான் ரொம்ப பேசலை. பட் இதில் பார்த்தீங்கன்னா முத்து டிசர்விங்னு எல்லாருக்கும் தெரியும், ஜாக்லின் டிசர்விங், ரேயான் வந்து டிடிஎஃப்ல வந்துட்டார். அதே மாதிரி தீபக் ரொம்ப இதுக்கு தகுதியானவர். இதெல்லாம் நினச்சோம், அதெல்லாம் ஒன்றுமே வரல. எல்லாரும் ஏதேதோ ஒரு காரணங்களில் போயிட்டாங்க. மாதிரி கோவா கேங் பற்றி நான் இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். அவர் விஜய் சேதுபதி என்ன பண்ணார்னா கோவா கேங் பற்றி திட்டினார். நீங்கள் வந்து இந்த மாதிரி கேங்காக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு எமோஷ்னலாக அட்டாச் ஆயிடுறீங்க, அதனால் சரியாக விளையாடல அப்படின்னு சொல்லி திட்டினார். அப்போ எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது, இவ்வளோ கேங்ஸ் இருக்குது, இவங்களை மட்டும் திட்டுறாரு, இவங்க ஏதோ ரூல்ஸ் போட்டிருக்காங்க, அந்த ரூல்ஸ் இல்லாமல் நீங்கள் ஒரு கேங்காக இருங்க, எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருந்தா கூட நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு ஒரு வருத்தம் இருந்தது. அதே மாதிரி இதை சொல்கிறாரு, ஏன் தானாக சேர்ந்த கூட்டத்தை பற்றி சொல்ல மாட்டேன்றாரு? இல்லை இருட்டுக்கடை திருட்டு பிரியாணி பற்றி வந்து ஏன் நீங்கள் ஒன்றா இருக்கீங்க, தனியாக இருக்கணும், விளையாடணும்னு சொல்லலை, ஏன் அப்படி சொல்லலை அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனால் இப்போ வந்து அது சந்தோஷப்படுறேன், அதை சொன்னதுனால தான் இவங்களும் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இவங்க மூணு பேருமே மூணு ஜெஃப்ரி வந்து வெளியிலேயே போயாச்சு, இந்த மூணு பேர் மட்டும் பிரிஞ்சும் இருந்தாங்க, ஒன்றாவும் இருந்தாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க. இது வந்து இது அவர் இவங்களுக்கு சொன்னதாக இருந்தால் கூட இது எல்லா கேங்குக்கும் போயிருக்கணும். ஆனால் எல்லா கேங்குக்கும் அது போகல. இந்த கேங்கில் மட்டும் இந்த 3 பேர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை ஒன்றாவும் இருக்கிறாங்க, எங்கெங்கெல்லாம் தனியாக விளையாடணுமோ தனியாகவும் விளையாடுறாங்க. அந்த வந்து ஒரு மெச்சூரிட்டி இவங்க 3 பேருக்கும் இருந்தது. அதுதான் அந்த 3 பேரும் டாப்பில் வர்றதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு ஒரு சீசன்லேயுமே வருது. ஒருத்தர் வந்து கெட்டவங்களாக காட்டுறது வந்து முடியுது அவங்களால. இது ஸ்கிரிப்டடா அப்படின்னு கேட்டால் ஸ்கிரிப்டட்னு நான் சொல்ல மாட்டேன். இவங்களா ஸ்கிரிப்ட் பண்ணிக்கிறாங்க. ஒரு லவர் ஜோடி வேணும், ஒரு லவர் பாய் மாதிரி இருக்கணும், ஒரு ஹீரோயின் மாதிரி இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு இவங்களா பண்ணுறது சிலது இருக்குது. அதை தவிர ஒருத்தரை கெட்டவராக காட்டணுன்றது வந்து அந்த எடிட்டரால் தான் முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இத்தனை கேமராஸ் ஓடிட்டு இருந்தால் கூட ஒருத்தருடைய கோபத்தையோ ஒருத்தருடைய எல்லாருக்குமே அங்கே சறுக்கும். 100 நாட்களும் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. ஒருத்தருடைய கோபத்தை வச்சு அந்த அதே ஆங்கிள்லேயே கொண்டு போனால் அவங்கள பற்றி தப்பாக நினைக்கிறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது. ஒருத்தரை நல்லவங்களாக காட்டிட முடியாது. நல்லது செய்தால் ஒழிய அவங்கள நல்லவங்களாக காட்டிட முடியாது. ஆனால் கெட்டவங்களாக காட்டுறதுக்கு முடியும் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ஸோ இது வந்து நம்ம முதல்லேருந்து பார்த்துட்ருக்கோம். ஜூலி ஆகட்டும், சக்தி ஆகட்டும், அபிநய் ஆகட்டும், காயத்ரி ஆகட்டும், வனிதா, அர்ச்சனா ஆகட்டும், அந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஒரு இமேஜ் ஒரு விழுந்துருது, அது அப்படியே நிற்கிது. ஸோ அது மாதிரி இல்லாமல் பார்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து எனக்கு இது ஒரு உண்மையிலேயே ஒரு நல்ல சைக்கலாஜிக்கல் கேமாக தான் போயிட்டுருக்கு. ஸோ இது இனி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இதே மாதிரி விளையாடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஓட்டிங் மட்டும் தயவு செய்து கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும் அப்படின்றது என்னுடைய, ஏன்னா விஜய் சேதுபதி அவர்களுக்கு தான் இந்த கோரிக்கை. ஏன்னா ரொம்ப அழகாக ஹோஸ்ட் பண்ணிட்டாரு, ரொம்ப நல்ல பேர் எடுத்துட்டாரு. ஒரு டல்லாக இருந்தாங்க கேண்டிடேட்ஸ்னு சொன்ன மாதிரி இருந்ததெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்கி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்காரு. ஸோ அடுத்ததில் வந்து இன்னுமே அவர் கொஞ்சம் உள்ளே நுழைஞ்சு இன்னுமே கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன் நான். இந்த ஓட்டிங் சிஸ்டம் எப்படின்றதும் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அதே மாதிரி மனசில் எல்லாம் உட்காந்துட்டாங்க அப்படின்றதுல வந்து இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். பார்ப்போம், அடுத்த பிக் பாஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். விஜய் சேதுபதி இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இன்னுமே நல்லா இன்னொரு சைக்கலாஜிக்கல் கேம் கொண்டு வருவார் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.